சமயோஜித தன்மை கொண்ட துளாராசி நண்பர்களே, இந்த சமயோஜித தன்மைங்கிறது எல்லாருக்குமே வர்றதில்லை. எப்படியாவது தன் காரியத்தை சரியாக செயல்படுத்தணும், தன் காரியத்தை சரியா நடத்திடணும் அப்படிங்கிற ஒரு உள் உணர்வு தான் சமயோஜித தன்மையை உண்டாக்கும். அந்த உள் உணர்வு தான் அதிகமாக துளாராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ஒன்று முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை, அதாவது ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினாலாம் தே பதினாலாம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்கள் சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசியிலே சூரியனுடைய பிரவேசம். இப்படி இருக்கும் பொழுது சிம்மம், கன்னி, துலா ராசியில சூரியன் பிரவேசம், அதோ உங்க ராசியிலே கூட வராரு. இந்த காலகட்டம் நமக்கு என்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, நாம் எப்படி இருக்கணும், அதை தான் பேச போறோம். இப்போ இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்னாவது வீடு, பன்னிரெண்டாவது வீடு ஜென்மம்னு சொல்லக்கூடிய தன் வீட்டில், அதாவது வந்து துலா ராசியில தன்னுடைய எதிரியோடைய வீட்டுல, இப்படிதான் நம்ம சொல்லணும், உட்காரக்கூடிய பவர் இல்லாம உட்காருவார். அதாவது ஒன்றாம் இடத்துல எப்போ ஐப்பசி மாசத்துல, துலா மாசம் கூட நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அப்படி இந்த சூழ்நிலைகள்ல வரும்பொழுது நமக்கு என்னென்ன சூழ்நிலைகளை மாத்துவார் அப்படின்னா, இந்த துலா ராசிக்கு இந்த அறுபத்தி ஒரு நாட்கள் நிறைய சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம், நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம். உங்க உடல் நலங்கள்ல நீங்களே கவலை கொண்டு அந்த உடல் நலத்தை சரி செய்யணுங்கிற எண்ணம் அதிகமாக வரக்கூடிய காலம். அது மாதிரி தன விரயம், கொஞ்சம் பணத்தை பார்க்காம செலவு பண்ண வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி பொருளாதாரம், இந்த ஆவணி மாதம் பதினாறு தேதியிலிருந்து புரட்டாசிக்குள்ள பொருளாதார வளமை, பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அதே நேரத்துல புரட்டாசி மாதத்துல தேவையில்லாத விரோதங்களை சம்பாதிக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படுகிறது. அதே பக்கத்துல உள்ளவர்கள், நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், இவர்களால் கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சத்ரு அப்படின்னு சொல்லுவா. அதாவது பாத்தீங்கன்னா சோர பீடை சத்ருன்னு உண்டு. அதாவது பன்னெண்டாம் இடத்துல எப்பயுமே சூரியன் வந்து கோச்சாரத்துல அமரும் பொழுது, அதனால சில காரியங்களை நம்ம சிறப்பா பண்ணலைன்னா அது நமக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால எதையுமே மிச்சம் வைக்காதீங்க, எதையுமே கடன் வைக்காதீங்க, எதையும் வந்து பெண்டிங்ல போட்டுறாதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணணும், அதான் முக்கியமான நேரம். அதே ஐப்பசி மாசத்துல வரும் பொழுது பாத்தீங்கன்னா உங்க உடல் நலத்துல ரொம்ப கூடுதல் கவனத்தை நீங்க ஏற்படுத்தணும். இந்த உடல் நலம் உங்களுக்கு கூடுதல் லாபம் இருந்தாதான் மகிழ்ச்சி, தன லாபங்கள்லாம் ஏற்பட போகுது. ஒரு பிரயாண பயம் ஏற்படும். அதாவது ஒரு ஊருக்கு போறதுல ஒரு பயம், இந்த எப்படி போயிட்டு வர்றது, அதாவது பயணம், பயணத்துல பயம்னா டிராவல்ல பயம் கிடையாது, அதாவது வண்டி ஓட்டுறதுல பயம் அது இல்லை. இந்த பயணம் போறோம், அது சக்சஸ் ஆகுமா, அவரை போய் பார்க்க போறோம், அது கரெக்டா இருக்குமா, ஒரு பதபதப்பு, ஒரு படபடப்பு, என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஒன்றும் பயப்படாதீங்க. நீங்க எந்த பயணத்தை மேற்கொண்டாலும் யாரை சந்தித்தாலும் அது சிறப்பாக இருக்கும். அது மாதிரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆக துலா ராசிக்கு இந்த காலகட்டத்துல தித்திக்கும் திகட்டாத ஒரு நல்ல செய்திகள் வரும். தித்திக்கும் திகட்டாத செய்திகள். ஆக ஒண்ணும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விரோத தன்மைகள் வரும் அப்படின்னும் போது நம்மளுடைய சில கோபதாபங்களை யாருக்கிட்ட காட்டணும்னு இருக்கு. எல்லாருக்கிட்டையும் கோபங்களை காட்ட முடியாது. உண்மையான அழுகைகள் கூட வரலாம். ஆனா அதை யாருக்கு காட்டணும், யாருக்கிட்ட காட்டணும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதை மட்டும் இப்ப சரி செஞ்சுக்கிட்டோம்னா துளாராசி ரொம்ப நல்ல நிலைமையை கண்டிப்பா அடைய முடியும். அதே நேரத்துல இந்த துளாராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல இந்த அறுபத்தி ஒரு நாட்கள் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை மேலோங்கி இருக்கும். பொதுவாகவே நிறைய எதிர்காலத்தை பத்தி ரொம்ப யோசிப்பீங்க. அதுல நீங்க இந்த இந்த அறுபத்தோரு நாட்கள்லயும் எதிர்காலத்தை பத்தி, அது முக்கியமா பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் டிசம்பர் மாதத்தை பத்தி கொஞ்சம் அதிகமான கவலை இருக்கும். பொருளாதாரத்தை எப்படி சேர்க்கணும், மாச பட்ஜெட்டை எப்படி சேர்க்கணும், இந்த panavaravu ஆண்டவன் இப்ப கொடுத்துட்டான், அடுத்த panavaravu என்னத்தை பண்றது, அடுத்தது குடும்ப சூழ்நிலைகளை எப்படி கொண்டு போறது, எங்கேயாவது ஒரு சின்னதா ஒரு பயணம் போயிட்டு வரலாமா, குருவாயூர் கேரளா சம்பந்தப்பட்ட இடங்கள் அது மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வரலாமா, இல்லை வந்து சின்னதா வெளியூர் வெளிநாடு கூட போயிட்டு வரலாமாங்கிற திங்கிங் எல்லாம் ஏற்படும். அந்த ப அதுக்கெல்லாம் பணம் தேவையே, அந்த பணத்துக்காக கவலை கொஞ்சம் ஏற்படும். அதுதான் உண்மை. ஆனாலும் பயப்படாதீங்க, கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். வாய்ப்பு கிடைச்சதுன்னா வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த துலா ராசிக்காரர்கள் வந்து அம்பாள் வழிபாடு அதிகமாக செய்யுங்க. அதுவும் பௌர்ணமி தினத்துல அம்பாள் வழிபாடு, எந்த வழிபா அம்பாளாக இருக்கட்டும், கருமாரியாக இருக்கட்டும், காமாட்சியாக இருக்கட்டும், அபிராமியாக இருக்கட்டும், எந்த அம்பாளை வேண்டுமென்றாலும் நீங்க துளாராசிக்காரர்கள் பௌர்ணமியில வழிபாடு செய்தீங்கன்னா திகட்டாத நல்ல பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்காலத்தை பத்தி ஒரு தீர்மானம் பண்ணணும்னு சொன்னீங்களா, எதிர்காலத்துல மழை வரப்போகுது.
ஒரு சில மழையின் நீரினாலும் இயற்கையினாலும் சில சீற்றங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றங்கள் இந்த காலகட்டத்துல வரும். ஐப்பசியில வரும், ஐப்பசி கார்த்திகையில. அது இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு உண்டு. அதனால எந்த பகுதியில நீங்க இருந்தாலும் உங்க வீடுகளை கொஞ்சம் பராமரிப்பு கண்டிப்பாக பண்ணணும். முன்னெச்சரிக்கை, விழிப்புணர்வு. உங்க வீட்டுல தண்ணி எப்படி வராம இருக்கும், தண்ணி வந்தா என்ன பண்றது, அதை கரையான் வந்தா என்ன பண்றது, மரங்கள்ல கரையான் ஏறுதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு மழை காலத்துல கரண்ட் இல்லைன்னா என்ன பண்றது? ஜ நாங்க யூபிஎஸ் வச்சிருக்கோம் சார், அது எத்தனை நாள் வேலை செய்யும்? மூணு நாள் கரண்ட் போயிடுச்சுன்னா யூபிஎஸ் எத்தனை நாள் வேலை செய்யும்? இருக்காது இல்லையா? அப்ப ஜெனரேட்டருக்கு என்ன பண்றது? இது மாதிரியான அவேர்னஸ் இப்போ துளாராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எப்போங்க அப்படின்னா ஐப்பசி ஒன்று முதல், அதாவது கரெக்டா சொல்லும் பொழுது அக்டோபர் மாதம் பதினைந்து தேதி முதல் நீங்க அவேர்னஸ்க்குள்ள வந்துருங்க. என்ன சொல்ல போனா அக்டோபர் ஒண்ணுல இருந்து வந்துருங்க. ஏன்னா நீங்க வந்து மற்ற விஷயத்துல ரொம்ப நாட்டத்தோடு இருக்கும்போது தன் வீட்டை பத்தியும் தன்னுடைய சூழ்நிலைகளை பத்தியும் மறந்துடுவீங்க. அதுவும் பசு மாடு, மாடு கன்று வைத்திருப்பவர்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். விவசாயம் செய்பவர்கள் கவனத்தோடு இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதாவது நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. ஏன்னா சில பூமியின் காரணமாக, நம்மளுடைய சூழ்நிலையின் காரணமாக நீர்நிலைகள் நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். தண்ணி வேணும்னு ஆசைப்படுறோம், அந்த தண்ணியே நமக்கு ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்துதுன்னா என்ன பண்றது? அதுக்குதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை இந்த அக்டோபர் ஒன்று முதல் நம்ம கொண்டு வர வேண்டும் துளாராசிக்காரர்களே. அது நமக்கு மன நிம்மதியை கொடுக்கும், மன சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த துளாராசியை பொறுத்தவரை அம்பாள் வழிபாடு மிக சிறந்த நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும், எந்த கெடுதலும் வராது. துளாராசி அன்பர்களே, இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இந்த பதிவு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். வாழ்த்துக்கள். அமோகமா இருக்கணும்.